தற்பொழுது வெளியாகிருக்கும் அண்மைச் செய்தி, குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் ஜெகதீப் தன்கர். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். உடல்நிலையை கருத்தில் கொண்டு மருத்துவர்களின் ஆலோசனைப்படி ராஜினாமா செய்ததாக ஜெகதீப் தன்கர் விளக்கம் அளித்திருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் ஜெகதீப் தன்கர். உடல்நிலையை கருத்தில் கொண்டு மருத்துவர்களின் ஆலோசனைப்படி பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக ஜெகதீப் தன்கர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தை அதிகாரப்பூர்வமாக குடியரசு துணைத் தலைவர் மாளிகையானது பத்திரிகையாளர்களுக்கு வழங்கியிருக்கிறது. எதற்காக அவர் ராஜினாமா செய்கிறார் என்ற விவரத்தையும் அந்த குடியரசுத் தலைவருக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக தன்னுடைய உடல்நிலை மற்றும் மருத்துவர்களுடைய அறிவுரையை ஏற்று தன்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்றும், குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இரண்டரை ஆண்டு காலத்துல நான் அனைவரிடத்திலும் மிகப்பெரிய அளவுல பாராட்டுகளை பெற்றதோடு மதிப்புமிக்க அனுபவங்களை கற்றுக்கொண்டேன் என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதம் குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் என்பது நடத்தப்பட்ட போது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் தேர்வு செய்யப்படுவதற்கு யாரை குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்படலாம் என்று பல்வேறு குழப்பங்கள் இருந்த நிலையிலே மேற்கு வங்க மாநிலத்துடைய ஆளுநராக இருந்த ஜெகதீப் தன்கரை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் நிற்க வைக்கிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று குடியரசு துணைத் தலைவராக ஜெகதீப் தன்கர் தேர்வான நிலையில கடந்த இரண்டரை வருடங்களுக்கு மேலாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு மேலாக குடியரசு துணைத் தலைவராகவும் நாடாளுமன்றத்துடைய மாநிலங்களவையினுடைய அவை தலைவராகவும் செயல்பட்டு வந்தார். வழக்கமாகவே குடியரசு துணைத் தலைவருடைய பணிகளை தாண்டி நாடாளுமன்றத்துடைய மாநிலங்களவை என்ற அடிப்படையில மாநிலங்களவையில பல் இரண்டு கட்சிகளையுமே, குறிப்பாக எதிர்கட்சி மற்றும் ஆளுங்கட்சிகளையுமே ஒன்றிணைத்து செல்லக்கூடிய அனுபவம் மிக்கவர். அதே நேரத்துல பல்வேறு எம்பிக்களாலும் பாராட்டுக்களை அதிகம் பெற்றவர் என்று ஜெகதீப் தன்கர் பெயர் பெற்றவர். இந்த நிலையிலே இன்று தொடங்கிய நாடாளுமன்றத்துடைய மழைக்கால கூட்டத்தொடரை கூட மாநிலங்களவையை இன்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கி வைத்தார். ஆனால் அதற்கு பிறகு நாடாளுமன்ற மாநிலங்களவையுடைய துணை தலைவர்கள் மற்றும் இணை தலைவர்கள் வழிநடத்தப்பட்ட நிலையிலே சற்று நேரத்திற்கு முன்பாக அந்த கடிதத்தை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அனுப்பியிருக்கிறார். என்ன காரணம் என்று குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டக்கூடிய கடிதத்தில் அவர் தெரிவித்திருக்கிறார் என்றால், மருத்துவ ரீதியிலான காரணங்களுக்காக தான் இந்த ஓய்வை அறிவிக்கிறேன், குறிப்பாக குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். சமீப மாதங்களுக்கு முன்னர் கூட குடியரசு துணைத் தலைவர் மருத்துவ சிகிச்சைக்காக, அதாவது கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே சில வாரங்கள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவையில பங்கேற்கவில்லை. மாறாக துணைத் தலைவர் மூலமாக மட்டுமே மாநிலங்களவை நடைபெற்றது. அப்போது குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் மாளிகை தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பில் மருத்துவர்களுடைய அறிவுரையின்படி சில வாரங்கள் ஓய்வில் இருக்கிறார், எனவே அந்த ஓய்வுக்கு பிறகு மீண்டும் அவர் தன்னுடைய வழக்கமான பணிக்கு திரும்புவார் என்றெல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையிலே அவ்வப்போது ராணுவ மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்த குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இன்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதிலும் மருத்துவ காரணங்களுக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். குடியரசுத் தலைவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அந்த கடிதத்துல ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டிருப்பது இந்த குறிப்பிடத்தக்க ஒன்று.
குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்திருப்பது தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.